நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஆராசாவின் குள்ள நரித்தனம் பின்னணியை போட்டு உடைத்த எவிடன்ஸ் கதிர் அவர்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். உங்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், சமூக வலைத்தளங்களை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தந்தி தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகுது. அதுக்கு ஆராசா அவர்கள் நானும் பதில் சொல்றேன் அப்படின்ற பேர்ல பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இது சம்பந்தமாக தான் விவாதங்கள் எல்லாமே பயங்கரமாக போய்க்கிருக்கு. எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க, ஆனா ஆராசாவை வைத்து பதில் சொல்ல வேண்டிய தேவைகள் என்ன? அங்கதான் குள்ள நரித்தெல்லாம் ஒளிஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ எவிடன்ஸ் கதிர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்து என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நமக்குன்னு ஒரு சில பார்வைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா, அந்த பார்வைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஆதவ் அர்ஜுன் சம்பந்தமான இந்த டிபேட்ல எவிடன்ஸ் கதிரவுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத இப்ப பார்த்துருவோம். ஏன்னா சமூக வலைத்தளங்களில் அவர் ஒரு கருத்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. இப்ப டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்க. தலித் கட்சியில் இருக்கும் தலித் அல்லாத ஒருவர் தலித் முதல்வர் ஆக வேண்டும் என்கிறார். திராவிட கட்சியில் இருக்கும் தலித் ஒருவர் அது சாத்தியம் இல்லை என்கின்ற ரீதியில் பேசுகின்றார். அவருக்கும் சேர்த்து தான் இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம், அது அவருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி கருத்தை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. என்ன பொறுத்த வரைக்கும் எவிடன்ஸ் கதிர் அவருடைய இந்த கருத்து என்பது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான கருத்து. காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது கருத்துக்கள் என்பது யார் வேணாலும் சொல்லிட்டு போயிடலாங்க, கருத்துக்கள் என்பது யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனா கருத்து சொல்லுகின்ற நபர் இருக்காங்க இல்லையா, அவங்க எந்த தளத்தில் நின்று சொல்றாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து வேல்யூபிள் வந்து கூடும். இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இருக்குது, அதே மாதிரி நிறைய பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கருத்துக்கள் பதிவேற்றம் பண்ணலாம். அது வந்து அவங்களுடைய ஐடியாலஜிக்கல். ஆனா எவிடன்ஸ் கதிருடைய இந்த கருத்து என்பது அவர் எந்த தளத்திலிருந்து சொல்றாரு அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. அவர் எந்த தளத்திலிருந்து சொல்றாரு அப்படின்னா, பலதரப்பட்ட தலித் மக்களுடைய பிரச்சனைகளை தலையிட்ட ஒரு நபர், அந்த மக்களுக்காக நீதி வாங்கி கொடுத்த ஒரு நபர், சட்ட ரீதியான போராட்டங்கள் செஞ்ச ஒரு நபர், தலித் மக்களுக்கு நீதி கிடைப்பதில் என்னென்ன டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி களத்துல நேரடியாகவே நின்று களமாடிய ஒரு நபர். அதனால தான் சொல்றேன், அவருடைய கருத்து என்பது மற்ற அரசியல் கட்சி தலைவருடைய கருத்துக்களை விட ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான கருத்து அப்படின்றத நான் பதிவு பண்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பெரியாரிஸ்டுகள் அமைப்புகள் அப்படின்ற பேர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் சொல்றேன், அவங்க வந்து பட்டியல மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கு போறது கிடையவே கிடையாது, களத்துக்கே போக மாட்டாங்க. அந்த மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அதற்காக மட்டுமே களமாடுகின்ற ஒரு நபர்களாக மாறி போயிட்டாங்க பெரியாரி அமைப்புகள் எல்லாருமே. ஒரு சில பெரியாரி அமைப்புகள், மறுபடியும் பதிவு பண்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாவது பிரச்சனை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாஜகவின் மூலமாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவதற்காக களமாடுகின்ற ஒரு நபராக மட்டும்தான் இந்த பெரியாரிஸ்ட் அமைப்புகள்லாம் மாறி போயிட்டாங்க. ஸோ அதான் நான் சொல்றேன், எவிடன்ஸ் கதிருடைய கருத்துக்கள் என்பது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான கருத்து. சரி, அவர் என்ன சொன்னாரோ அது வந்து கொஞ்சம் டீகோடிங் பண்ணி பார்ப்போம். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, தலித் கட்சியில் இருக்கும் தலித் அல்லாத ஒருவர் தலித் முதல்வர் ஆக வேண்டும் என்கின்றார்.
அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுன் அவர்கள், அவர் வந்து ஒரு தலித் கிடையாது. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கின்ற தலித் அல்லாத ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தலித் ஒருவர் முதல்வர் ஆகணும்னு சொல்றாரு. ஆனா திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சமூக நீதி சிந்தனை கொண்ட கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தலித்து யாரு? ஆராசா அவர்கள். அவரு தலித் வந்து முதலமைச்சர் ஆவது என்பது சாத்தியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி? திராவிட கட்சியில் பயணிக்கின்ற ஒரு தலித்து. திராவிடம் எதை சொல்லுது, எதை கத்துக் கொடுக்குது? திராவிடம் என்பது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் துணை முதலமைச்சர் பதவிகளோ இல்லாட்டி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கேட்டாலோ அதை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு திராவிடம் சொல்லுதா? திராவிடத்தினுடைய சித்தாந்தங்கள் என்ன? திராவிடத்தினுடைய கொள்கைகள் என்ன? திராவிடத்தினுடைய கோட்பாடுகள் என்ன? சமூக நீதி சிந்தனை கொள்கை கோட்பாடுகள் அதானே? சமூக நீதி சிந்தனை கொள்கை கோட்பாடுகள் தானே? திராவிடத்தினுடைய சிந்தனைகள் என்ன? பெரியாரிய சிந்தனைகள். பெரியார் அதுதான் சொன்னாரா? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. அந்த டிபேட் அவங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே ஏதாச்சும் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவரை விட்டே நீங்க பதிலடி கொடுக்க விடுங்க அப்படின்ற மாதிரி பெரியார் சொல்லி கொடுத்துருக்கிறாரா? இப்ப எவ்வளவு பெரிய ஒரு திரிபு வாதங்களை இவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் ஆராசாவை வைத்தே கருத்து சொல்ல வைக்கிறாங்க. அப்ப திராவிடத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் இதுதானா? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டாங்க அப்படின்னா உடனடியே என்ன வேணா இட்டு கட்டி விடுங்க, திராவிட கட்சியில் இருக்கிற ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஆராசாவை விட்டே கருத்து சொல்ல விடுங்க, இப்படிதான் வந்து திராவிடம் சொல்லி கொடுத்துருக்கா? இன்னும் கூட எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவர் என்ன கருத்தை மேற்கோள் காட்டி பேசுறாருன்றதை பாருங்க. அவர் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுன் அவர்களை ஒருவேளை மதவாத சக்திகள் இயக்கி கொண்டிருக்கின்றது. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அப்பட்டமான ஒரு கேவலமான அரசியல் அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். கேவலமான அரசியல். அதாவது உங்களை நீங்க வந்து டிஃபென்ஸ் பண்ணுவதற்காக அவர் சொன்ன ஒரு மெயினான கருத்து என்ன? மெயினான கருத்து, ஆதவ் அர்ஜுன் சொன்ன மெயினான கருத்து என்ன? 40 ஆண்டு காலமா இருந்து கொண்டிருக்கின்ற விசிக நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதா, ஆட்சியாளத்தில் பங்கு தரக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் அவரோட சொன்ன மெயினான கருத்து. ஆனால் அந்த மெயினான கருத்தை விட்டுட்டு ஆதவ் அர்ஜுனை வந்து யாரோ மதவாத சக்தியில் இயக்குறாங்க அப்படின்ற மாதிரி அப்பட்டமாகவே நீங்க வந்து சங்கி சாயம் மத சாயம் பூசுறீங்க அப்படின்னா ஆராசாவுடைய இத்தனை ஆண்டு கால அறிவு என்பது கேள்விக்குறிக்கு உள்ளாக்கப்படுகின்றது. கேள்விக்குறி உள்ளாக்கப்படுகின்றது. நீங்க வந்து டிஃபென்ஸ் பண்ணுங்க, ஒரு கருத்தியல் ரீதியா டிஃபென்ஸ் பண்ணுங்க. அதை விட்டு நீங்க ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து மதச்சாயங்கள் பூசுறீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்றது அப்படின்றத பார்க்க முடிகின்றது. ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான அரசியல். அவர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னாரு? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொன்னாரு? திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 34% நினைக்கிறேன். கூட்டணி கட்சியுடைய ஓட்டை சேர்த்து 2021 34%. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க பாஜகவோட கூட்டணி வைத்திருந்த போதிலும் கூட தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு, அப்படி இருந்தாலும் கூட அவங்க வந்து 33% வாங்கியிருக்காங்க.
33, சாரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 37%, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 33%. ஏறக்குறைய வெறும் 4 தான் டிஃபரன்ஸ். அந்த 4% இருக்கு தெரியுமா? அந்த 4% தான் தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கின்ற ஒரு பர்சன்டேஜ். அந்த 4%க்குள்ள வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வராங்க, காங்கிரஸ் வராங்க, கம்யூனிஸ்ட் வராங்க, அப்புறம் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வராங்க, இஸ்லாமிய கட்சிகள் வராங்க. இவங்க எல்லாமே இந்த 4% தான் வராங்க. ஸோ அதனால அவர் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் நீங்க வந்து பெரிய கட்சி தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்க இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது காரணம் கூட்டணி கட்சியினுடைய பங்கீடுகள்ங்க. அவங்க ஓட்டை நீங்க வாங்கியிருக்கீங்க, உங்க ஓட்டை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்றப்ப நீங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதில் என்ன பிரச்சனை? இந்த விவாதம் என்பது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் பரவலாக்கமா போகணும். அவங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கணும். ஏன்னா அவங்களுடைய ஓட்டுகளின் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை மறுக்க முடியுமா ஆராசா மூலனால? அப்ப இவர் எப்படி மடைமாற்றம் பண்றாரு? ஆராசா எப்படி மடைமாற்றம் பண்றாரு? ஏதோ மதவாத சக்திகள் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து இயக்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பிட்ட போட்டு விடுறாரு அப்படின்னா உள்ளபடியே ஆராசாவுடைய அறிவு வந்து தடுமாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுல ஏதோ குள்ளநரித்தனம் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஆனா ஆராசாவை விட்டு கருத்து சொல்ல விடுறாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அவங்க சாதிகாரங்க வந்து கருத்து சொல்றா அப்படின்னு மாதிரி ஏத்துட்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களோ? வாய்ப்பே இல்லை. சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் விடுதலை சிறுத்தை கட்சி. நீங்க எப்பேற்பட்ட ஆட்களை வச்சு நீங்க கருத்து சொல்ல வச்சாலும் கூட thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை மனிதன் சொல்லுகின்ற வாக்கு தான் வேத வாக்கு அவங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி மக்களே, அவர் வந்து தப்பு. அரசியல் களத்தில் ஒருத்தருக்கு மதச்சாயம் பூசி நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்றது மிக மிக ஒரு தப்பான விஷயம். அது மட்டும் கிடையாது, எதற்காக நான் மறுபடியும் மறுபடியும் இதை குள்ளநரித்தனம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எத்தனையோ கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கு. வேங்கை வயல்ல இன்னமும் கூட தீர்வுகள் எட்டப்படவில்லை. ஆராசாவுக்கு தெரியும்ல? ஆராசா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? வேங்கை வயல்ல இன்றளவும் கூட இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு தீர்வுகள் கிடைக்கல, இன்னும் கிடைக்கல. எஸ்சி எஸ்டி ஆணையத்தை வந்து மாதத்திற்கு ஒரு முறை கூட்டணும் அப்படின்ற மாதிரி சட்ட திட்டங்கள் இருக்கு. ஆனா மாதத்திற்கு ஒரு முறை வந்து கூட்டுறாங்களா? கிடையாது. எஸ்சிஎஸ்டி ஆணையத்தினுடைய தலைவரை யாரும் பார்க்குறப்ப அது முதலமைச்சர் அவர்கள். அவர் தான் வந்து என்ன பண்ணணும், அந்த எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை கூட்டி 3 மாதத்துக்கு ஒரு முறை நினைக்கிறேன், அந்த எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை கூட்டி அதில் வந்து எவ்வளோ எவ்வளோ டிராப் பாக்ஸ் இருக்குது, எத்தனை படுகொலை நடந்திருக்குது, அதை குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி செயல் திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் வகுக்கணும். வகுத்தாரா? வகுத்தாரா? இல்லை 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 இல்லை. அப்ப ஆராஸ் அவருடைய பார்வைகள் என்பது, ஆராஸ் அவருடைய சிந்தனைகள் என்பது அதனை நோக்கி போகணுமா இல்லையா? அதை விட்டு ஒருத்தருக்கு மதச்சாயம் பூசுறீங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு அரசியல்.
இதுதான் சொல்றேன், ஆராசா வந்து குள்ளநரித்தனம் வேலை பார்க்குறாரு இல்லையா, ஆராசா வேற யாராச்சும் இயக்குறாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ மக்களே, ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம் மக்களே. அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு இயல்பான விஷயம்தான். இன்னைக்கு பக்கத்தில் இருக்க சந்திரபாபு நாயுடு கொடுக்கலையா? துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுக்கலையா? சந்திரபாபு நாயுடுக்கு வந்து பெரும்பான்மைகள் இருக்குது, அவர் யாருக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருந்த போதிலும் கூட துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு அப்படின்னா அதுதான் சமூக நீதி. அதாங்க சமூக நீதி. அப்ப இதுல என்ன வெளிப்படுது அப்படின்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் இதர பின்ன ஒரு சில போலி பெரியாரி அமைப்புகளுக்குமே நல்லாவே தெரியும், 2016 அவங்க ஆட்சி அதிகாரத்தை ஆட்சியில இருந்து அமர முடியாமல் போனதுக்கான முக்கியமான காரணமே மக்கள் நல கூட்டணி தான். மக்கள் நல கூட்டணி சார்ந்தவர்கள் எந்த இடத்துலையும் வெற்றி பெறல, ஓகே கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லல. திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிர்கட்சி இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஆட்சி அதிகாரம் அமைக்க முடியலையே, காரணம் என்ன? உங்க ஓட்டுகளை பிரித்த நபர்கள் யாரு? கம்யூனிஸ்ட் இல்லையா? விசிகா இல்லையா? அவங்க தானே பிரிச்சாங்க. அப்போ உங்களுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கின்ற இடங்களை viduthalai siruthai katchi இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். 8 கிராம் சேர்ந்தது தான் வந்து ஒரு பவுன் சொல்லுவாங்க. 7 கிராம் வந்து திமுக தான்ப்பா இருக்குது. 7 கிராம் வந்து திமுக தான் இருக்குது. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் அமரணும், அந்த 8 கிராம் முழுமை பெறணும் அப்படின்னா அதுக்கு அந்த சின்னதாக வந்து இருக்கிற 1 கிராம் இருக்கு இல்லையா, அந்த 1 கிராமுக்குள்ள வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வராங்க, கம்யூனிஸ்ட் வராங்க, இதில் பின்ன இயக்கங்கள் இஸ்லாமிய அமைப்புகள் வராங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி வராங்க, இவங்க எல்லாமே அதுக்குள்ளதான் வராங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. இல்லை எங்களோட நிலைப்பாடுகள் இதாங்க, நாங்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறோம், நாங்கள் யாருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குலாம் தர மாட்டோம், நாங்கள் பெரியார் இயக்கங்கள் தாங்க, திராவிட கொள்கை தாங்க, ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோங்க. இங்கே இருக்கிற பாஜக சந்திரபாபு நாயுடு கொடுத்துட்டாப்புல, சரியா? சரி, அந்த மாதிரி டைரக்டா ஓப்பனாக சொல்லிட்டு போங்க, அதுக்கேற்ற மாதிரி அடுத்த கட்சிகள் களமாடிக்கிடுவாங்களே. அதை விடுத்துட்டு நாங்களும் சமூக நீதி ஆட்சிகள் தான், நாங்களும் பெரியாரிஸ்டுகள் தான், நாங்களும் திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு ஆதரவாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் தூண்டி விட்டு பேச விடுறது ரொம்ப ஒரு ஏற்புடையதாக இல்லை. அதிருப்தியில் பேசுகிறேன், சீரியஸாக அதிருப்தியில் பேசுகிறேன், சரிங்களா? சரி, ஓகே. எதிர்வரும் காலங்கள் கண்டிப்பான முறையில் எல்லாத்தையுமே தீர்மானிக்கும் என்பதை கூறிக்கொண்டு உள்ளபடியே எவிடன்ஸ் கதிருடைய கருத்துக்கள் என்பது ஏற்புடைய கருத்து. நான் சொன்ன மாதிரி அவர் வந்து டைரக்டாக களத்தில் இறங்குகின்ற நபர். பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை என்ன, வாழ்க்கை தரங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி கண்கூட பார்த்து களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு நபர். அப்படின்ற பட்சத்தில் அவருடைய கருத்து என்பது வேல்யூபிளான கருத்து என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.